Aathadi enna koduma பாருங்க. பாருங்க என்ன மாதிரி வேலை நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் வேலை எல்லா வேலையும் இவருக்கு தெரியும். ஆமாம், கொத்தனார்லேருந்து டைல்ஸ் ஓட்டுறதுலேருந்து அப்புறம் என்ன மாப்பிள்ளை பிளம்பர் வேலை, எலக்ட்ரிஷியன் வேலை, சென்ட்ரிங் வேலை, அனைத்து வேலை, மேப்பு போடுறது, இன்ஜினியர் வேலை, சூப்பர்வைசர் எல்லா வேலையும் இவருக்கு தெரியும்.
கம்பி பிட்ரு.
என்ன மாப்பிள்ளை?
ஆமாம்.
இவர் தான் மெயின் ஹெட்டுங்க. இவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டு தான் இவர் இல்லைங்களா? பாருங்க இப்போ அடி மாப்பிள்ளை இப்போ எப்படி பூசுறது, சும்மா தாறுமாறா பூசுவார் பாருங்க, தாறுமாறா. பரவாயில்ல பரவாயில்ல, அடி அடி.
கொஞ்சம் நவுந்துங்க மாமா.
அங்கே பாருங்க, அடிச்சுன்னா செவுத்துல இருந்து ஒரு ஒரு கலவை கூட கீழே உழுவலையா பாருங்க. ஏன் பாருங்க, அடிச்சு சும்மா மட்டப்பில் போட்டு இப்படி தேய்ப்பார் பாருங்க. சும்மா அப்படியே அப்படியே ஒரு அப்படியே ராம்ராஜ் படத்தில் சுத்துவார் பாருங்க, கம்பு அது மாதிரி சுத்துவார் பாருங்க. அங்கே பாருங்க, தேய்க்கிறார் பாருங்க. என்ன மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள, நான் நல்லா
ஆமாங்க.
பாருங்க எந்த அளவுக்கு வேலை வந்து சின்ன வயசுலேருந்து அவர் எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக வேலையை கற்றுக்கிட்டு எவ்வளோ ஒரு அடிச்சு.